நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். எங்களுடைய அருமை நண்பர் ரவி கார்த்திகேயன் உண்மையிலே இன்னைக்கு ரொம்ப அழகா நினைவு குறிப்புல கோர்வையா எடுத்து சொல்லிட்டாரு. இது ரொம்ப நிறைவா இருந்தது அவருடைய உரை என்பது. அதுக்கு பிறகு நம்ம பேச வேண்டியது இல்லை. ஆனாலும் ரெண்டு மூணு விஷயங்கள். அண்ணாதுரை எங்களுக்கு அது அண்ணாதுரை தான். விழுப்புரத்தில் ஒரு வெறுமை தான். இப்போ நாங்க விழுப்புரத்துக்கு போறப்ப என்ன அறியாம நீங்க எவ்வளவு தூக்கிட்டு போனாலும் இப்ப இங்க இருந்து விழுப்புரத்தை நோக்கி போறப்ப இடக்கை பக்கத்துல அவருடைய வீடுகள் இருந்த பகுதி இன்னைக்கு ஒரு வீடு கூட இல்லை. அந்த இடத்துல ஒரு சோறு போட்டு ஒரு புதராக அது மண்டி கிடக்குது. அது அந்த அந்த நம்ம பார்வை தானா அங்க போகும். அதுக்கு பிறகு அண்ணாதுரை இல்லை அப்படிங்கிறது நம்ம ஒரு கொஞ்சம் வெறுமையா தான் இருக்கு. அது விழுப்புரத்துல அண்ணாதுரை இல்லை எங்களுக்கு தான். அது நாங்க ஒரு விஷயத்த சொல்லணும். அதாவது தோழர்கள் நிறைய பேசுனீங்க. 80களில் ஜாதி என்பது குறித்து அநேகமா ஒரு தகவலுங்கிற வகையில் தான் எங்களுக்குள்ள தெரியுமே தவிர அது குறித்து ஒரு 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 ஊசி முனையளவு கூட வேற கோணங்கள்ல எங்க மனசுல எதுவுமே வந்ததே கிடையாது. அது இது வந்து மிக சத்தியமான உண்மை. சத்தியம் தான் பண்ண முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. எதுக்கு இதை சொல்ல வரேன்னு சொன்னா, அண்ணா ரவிகார்த்தி ஆகட்டும், ஞானசூரியன் ஆகட்டும், நாங்களாகட்டும், அது கல்யாணி ஆகட்டும், ப்ரொஃபசர் லோகி ஆகட்டும், பேராசிரியர் பழமொழி ஆகட்டும், சின்னத்தம்பி ஆகட்டும், அப்புறம் அவரு நம்ம ஐயா கே ரஹமுதுல்லா கான், இப்படி ஏராளமான பேராசிரியர் பெருமக்கள், அறிவாசகம் எல்லாருமே ஒரு அந்த மார்க்சிய லெனினிய பார்வை, இன்னும் சொல்ல போனா வர்க்க பார்வை, ஏழைகள் மேல வரணும், ஒடுக்கப்பட்டவர்கள் மேல வரணும் அப்படிங்கறதுல இருந்துதான் அது வந்து நாங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயம். தான் வண்ணத்தமிழ் ஆரம்பிச்சு, புனல்ல ஆரம்பிச்சு, நும்புகோல்ல முடிஞ்சு, அது செந்தாரையில வந்து சமரல்ல வந்து, அது எப்படி வந்தாலும் சரி எங்களுக்குள்ள நான் இப்ப நான் உண்மையில ரொம்ப நேர்மையா அந்த பின்னோக்கி போய் சிந்திச்சு பார்த்தேன். எங்கேயாவது நமக்குள்ள அந்த ஜாதி ரீதியான பிசிறுகள் இருந்தா நான் சத்தியமா இல்லை. அதற்கு காரணமாக நான் பார்ப்பது இங்க சொன்னீங்களே தோழர்கள் குசு குசுன்னு பேசுறாங்க, தோழர்கள் தான் அதை வந்து புரிய வச்சு பேச வச்சது. இப்ப தருமபுரி பாலன் இரட்டை கவலை முறையை அப்ப 80களிலே அதை எதிர்த்து போராடியவர், ஜாதி கலவரமா மாறாம அதை போராடியவர். இதெல்லாம் இப்ப நீங்க நட்பு ரீதியா முதல்ல நாங்கள் மிகச்சிறந்த நண்பர்களாக இருந்தோம், அப்புறம் தான் தோழர்களாக மாறும் அரசியலோட சேர்ந்து. அது கடைசி வரையிலும் அந்த பயணங்கள் தொடருது. இடையிடையில அவங்கவுங்க இந்த வாழ்க்கையினுடைய வெவ்வேறு பரிமாணங்கள்ல அப்படி இப்படி திசையில போனாலும் கூட அந்த நட்பும் தோழமையும் கடைசி வரையிலும் பிரியாம இருந்தது. அதுதான் ரொம்ப எனக்கு ரொம்ப வியப்பா பாக்குறேன். நீங்க எல்லாம் சொன்னீங்களே அந்த கச்சா ரா அப்படியே அந்த பட்ட சாராயத்துல தண்ணி ஊத்தாம குடிக்கிற மாதிரி அந்த பொருளை சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அது என்னன்னா நம்முடைய அண்ணாதுரைக்கு மட்டும் இல்ல, அதான் எங்களுக்கு எல்லாருக்கும் கிடைத்த அந்த 80களில் கிடைத்த அந்த அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, அந்த வாழ்க்கையை குறித்த தெளிவு, அந்த சொன்ன மாதிரி அந்த நம்மை ஆளுவது யார் அந்த நம்ம திறந்த அந்த ஞானக்கண்ணு திறந்த அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு பாருங்க. அது இன்றைக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா எங்களுடைய சொந்த வாழ்நிலையும் எங்களுடைய சுற்றுப்புறமும் எங்க தோழர்கள் உருவாக்கிய பேராசிரியர் உருவாக்கிய சிந்தனையும் அதை எதிர்த்த கள போராட்டங்களும் வீதி நாடகங்களும் படித்த புத்தகங்களும் பேசிய பேச்சுகளும் எல்லாம், அதாவது வாழ்ந்த முறையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கம்யூன் அறிவிக்கிற அவ்வளவுதான். இப்ப தோழர் வீட்டுல போய் நாங்க ஞானசாமி வீட்டுல யார் வேணா சாப்பிடுவோம். ரவிகார்த்தி வீட்டுக்கு போனா அவங்க அம்மா சாப்பிடாம யாரையும் அனுப்ப மாட்டாங்க. எங்க வீட்டுக்கு வராருன்னா ரவிகார்த்தி ஆட்டம் தூங்குவாரு, நீ அண்ணாதுரை ஒரு ரூபா சாப்பிடுவாரு, அவர் வீட்டுக்கு போய் நாங்க சாப்பிடுவோம். இப்படியான அது எங்களுக்குள்ள உண்மையிலேயே ஒரு எந்த பாதகமும் மனசுல கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை யாருக்கும் கிடைக்காது. அந்த வாழ்க்கையின் விளைவாகத்தான் அவர் வந்து அந்த படைப்புகள்ல ஜீவன் இருந்ததுங்கிறது என்னுடைய கணிப்பு. நான் ரெண்டா பிரிக்கிறேன் அண்ணாதுரையுடைய படைப்புகளை. இந்த அவர் வந்து முதல்ல எழுதணுங்கிற துடிப்பு வருது பாருங்க இயல்பா, அப்ப எழுதுறாரு பாருங்க, அந்த எழுத்துக்கள் தனி. அப்புறம் ஒரு ப்ரொஃபஷனல் ரைட்டரா அவர் மாறுறாரு, எல்லாரையும் பார்த்து தொழிலை கத்துக்கிறாரு. இது ஓ இப்படிதான் எழுதணும் அப்படிங்கறது அந்த அக்கையோட ஸ்கில், அக்கையோட நாலேஜ் இருக்குல்ல, அதுக்கு பிறகு எழுதின படைப்புகள் என்பது வேறு. அது ரெண்டா நான் பிரிச்சு பாக்குறேன். நீங்க அப்படி உங்க முதல் தடவை பார்த்து நந்தனார் தெருவுல எங்க வீட்டு அட்ரஸ் தான் போட்டிருக்கோம். முதல் முதல் சின்ன புத்தகம் தான் அது. அதுல நான் கூட எழுதிருப்போம் ஒரு பக்கம். வந்தா ஒரு நாள் எல்லாத்தையும் முதலே கொடுத்துட்டான். ஓ நீ இப்ப அது ஞானசூரியன் சொன்ன மாதிரி எல்லா கதைக்கும் முன்னடியும் பின்னடியும் எங்ககிட்ட பேசுவோம். என்கிட்ட நிறைய பேசுவோம், பேசியிருப்போம், சிரிச்சிட்டு இருப்போம், எல்லாத்தையும் இது பண்ணுவோம். இதெல்லாம் நாளைக்கு கதையா வரும் பாடுறாங்க, எழுதி எடுத்தாந்து கொடுத்துருவோம். ராத்திரி உள்ள படிக்கணும். ரொம்ப வேகமான ஆள். அவங்க பொண்ணு சொன்ன மாதிரி நீங்க அவருடைய அந்த படைப்பாற்றலின் முதல் புள்ளி எங்க வருதுன்னா சிந்தனையும் அந்த உடல் இசையும் ரெண்டு ஒருங்கிணைக்கிற உள்ள ஒரு வேலை செய்யணும்னா அது அவருக்கு ரொம்ப வேகமா செயல்படும். அது மாதிரியான ஒரு அதிவிரைவு அவரு ரொம்ப நான் ஸ்டாப் வண்டி மாதிரி அவர் எழுதணும்னு நினைச்சா உடனே எழுதிடுவாரு. அது அஞ்சல் அட்டையா இருந்தாலும் சரி, கதையா இருந்தாலும் சரி, என்ன விமர்சனமா இருந்தாலும் சரி, முழக்கமா இருந்தாலும் சரி, சுவரொட்டி ஒற்றை வேலையா இருந்தாலும் சரி, தோழர்களை சந்திக்கிற வேலையா இருந்தாலும் சரி, அவ்வளவு சுறுசுறுப்பு, தனி மனித சுறுசுறுப்பு அவருக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அந்த பங்க்சுவாலிட்டி ரொம்ப கரெக்டா. இரவு 9 மணிக்கு வரான்னா 9 மணிக்கு சொல்றோம், பசை காய்ச்சி வச்சுக்கோ, ஒழுங்கா போஸ்டர் மடிச்சு வச்சுக்கோ, நான் வந்த பிறகு தேடாத, வந்தோடனே டக்கு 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 டக்குன்னு போஸ்ட் ஒட்டிட்டு போயிட்டே இருக்கும். அது கடைசி வரையிலும் அந்த இது நடந்தது. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த ஜீவன் தான் அவருக்கு அந்த எழுத்தை வந்து முறையாக கொடுத்த எழுத்துக்களாக நான் பார்க்கிறேன். அவர் எழுதுகிற போது சத்தியமா அவருக்கு அது தலித் எழுத்தா, இது தலித் எழுத்து பின்னாடி சொல்லப்படுமா, அதெல்லாம் அவருக்கு தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. உண்மையிலேயே முதல்ல ஃபுல்லா கொடுத்தா படிச்சு பார்த்துட்டு அடுத்த நாள் எனக்கு ஒரு பக்கம் எழுதி வைடா, உன் இது போட்டு அணிந்து ஏதாவது ஒரு உரைன்னு போட்டு எழுதி வை, நான் உன் அட்ரஸை போட்டு புத்தகத்தை போடுறேன்னு சொன்னான். அதே மாதிரி விறு விறு விறுன்னு போட்டு அடிச்சு. ஆனா அடுத்தடுத்த பதிப்புல அது இல்ல, அது வேணாம் தேவையில்லைன்னு எடுத்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இன்னும் அவ்வளவு பெரிய இன்னும் முக்கியத்துவமான இது இல்ல, எடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அப்புறம் அவர் இலக்கிய ஆளுமையாக வளர்ந்துடுறாரு.
எல்லாரும் வெவ்வேறு பாதைக்கு போயிடுறோம். இருந்தாலும் அந்த தொடர்பு வந்து எங்களுக்கு கடைசி கூட இருந்தது. கடைசியா அவர் போய் படுக்கையில அந்த மருத்துவமனையில சேர்ந்துட்டு புலனத்துல எனக்கு அனுப்புறாரு. அது எந்த மருத்துவமனைன்னு நான் போடுறேன், அதுக்கு அவரால் பதில் போட முடியல. அதுக்கப்புறம் அவருக்கு முடிஞ்சு போகுது, அந்த செயல்படுற ஆற்றல் என்பது முடிஞ்சு போகுது. இதுதான் இப்ப அவங்க தோழர் சொன்ன மாதிரி அந்த தெருக்கள்லாம் எல்லாமே நாங்க பார்த்து பழகின தெருக்கள் தான் எல்லாமே. இன்னும் இந்த நிமிஷம் வரலாம். நான் கடைசியா 2018 முதல் பத்திர தலைமை ஆசிரியர் இருந்த போது மாணவர்களை சந்திக்கிறதுக்கு வீடுகளுக்கு போறோம். அந்த காலத்துல நாங்க நிம்புகள் திருமண பிரச்சாரத்துக்கு அந்த ஏரியா தொடர்ந்து நாங்க எல்லா ஏரியாவுக்கும் போகும்போது எப்படி இருந்ததோ அப்படிதான் இன்னமும் அது இருந்துகிட்டு இருக்குது. அதுதான். எனவே அண்ணாதுரையை பொறுத்த வரையிலும் மார்க்சிய லெனினியம் தோழர்கள் கொடுத்த அந்த வெளிச்சத்தில் இருந்து தன்னை அவர் மிக சிறப்பாக வளர்த்து கொண்டு அவர் இலக்கியங்களை படைத்தார். அவர் வந்து ஒரு காரணம், அந்த படிப்பின் மீது மிகுந்த பேரார்வம். காரணம், பேராசிரியரோடு அவருக்கு இருந்து நெருங்கிய தொடர்பு. அது லோகியா, பழமலை, கல்யாணி எல்லாருமே எல்லார் வீட்டுக்கும் அவர் போவாரு, எல்லாரும் உட்காருவாரு, சாப்பிடுவாரு, போவாரு. அப்ப அவர்களை போல நம்ம படிக்கணும். எங்க செட்லயே முதல்ல எம்ஃபில், பிஜிடிசிஏ தொடர்ந்து கடுமையான அந்த பேர் ஆர்வம், அந்த அம்பேத்கர் மாதிரி எவ்வளவு நீட்டா படிக்கணுங்கிறது இருக்கும். ஆனா அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறுலாம் அவர் முதல்ல எதுவுமே படிக்கல. இந்த பொதுவான மார்க்சிய லெனின் இலக்கியங்கள் தான். குறிப்பா இலக்கியத்துல மனோசை அதுல ரொம்ப அவர் ரொம்ப ஆர்வமா இருந்தார். சிறுகதைகள், இந்த சோசியலிச கவிதைகள், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நாங்க ரொம்ப ரசிச்சு படிச்சோம். சோசியலிச கவிதைகள்லாம் நாங்க 10-15 பிரதி வாங்குவோம் ஒவ்வொருத்தவங்க. அந்த மாதிரியாக இருந்த ஒரு நெம்புகோல் வந்து உங்களுக்கு அந்த இலக்கிய ஆர்வத்தை கொடுத்தது. அவர் அதை புடிச்சுக்கிட்டு சரியா மேல போயிட்டாரு. அவர் வாழ நினைத்த வாழ்க்கையை போராடி அமைத்தார். அந்த வாழ்க்கை அமைஞ்சது. இப்ப ஓய்வு பெற்ற பிறகு அவர் அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார், அதற்கான சௌகரியங்களை துய்த்திருப்பார். அந்த துய்ப்பு தொடங்குவதற்கு முன்பாகவே அவருடைய வாழ்க்கை முடிந்து போனது என்பதுதான் என்ன போன்றவருடைய மிக ஆறாத ஒரு துயரமாக நாங்க நினைக்கிறது. அதுதான். அவர் ரொம்ப உண்மையில அந்த வீடு, ரெண்டு வீடு அவர் விழுப்புரத்துல உழைத்து உருவாக்குற வீடு, அது எவ்வளவு பெரிய மன வெறிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்க எல்லாருமே குரு ஆகட்டும், ரவிகார்த்தி ஆகட்டும், நாங்களாகட்டும், கடைசி வரல வாடகை வீடு தான். நான்லாம் 13 வீடு வந்து மாறி இருக்கிறோம். இப்பதான் சொந்த வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அப்ப அந்த நிலம், அந்த வாடகை, நீங்க சொன்னது அவ்வளவு உள்ள தாகம், வெறி, வாழ்க்கையில முன்னேறணுங்கிற வேகம் இருக்குல்ல, அதெல்லாம் அதான் பிள்ளைங்களெல்லாம் அப்படி கொண்டு வந்து அந்த படைப்பாளியா கொண்டு வந்தது. கடைசியா அந்த கல்யாணத்தப்பெல்லாம் அவரால் முடியல. அவங்க பாப்பா நாங்க தான் போனோம், காலையில எல்லாத்தையும் ஆட்டோல தூக்கிட்டு வந்து வச்சு எல்லாம் பண்ண போனோம். ரொம்ப ஒரு மிகச்சிறந்த நண்பராக எங்கள்கிட்ட அவர் இருந்திருக்கிறார். அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற நட்புங்கிறது சொன்னா இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் நட்புன்னு சொன்னா அதை நாங்க தான், எனக்கு பொறுத்தவரை நான் சொல்லுவேன், என்னால உறுதியா சொல்ல முடியும். அப்படி நாங்க மனம் திறந்து பேசிக்கொள்வோம். நகைச்சுவை உணர்வு சொன்னீங்க, அதிக நகைச்சுவை உணர்வு அண்ணாதுரைக்கு உண்டு. அதை வந்து அவரு, ஆனா அதே நேரத்துல இந்த உணர்ச்சி அவர் அப்படியே அந்த மேன் ஆஃப் கம்ப்ரஸர் நான் சொல்லுவோம், கம்ப்ரஸ்டு மேன் சொல்லுவோம் அண்ணாதுரைய. அப்படியே அழுத்திக்கிட்டே இருப்போம். எங்களை மாதிரி ஆளுகிட்ட வரும்போதுதான் எல்லாத்தையும் திறந்து விடுவார். அவன்கிட்ட போனா இப்படி சொன்னாங்க, அவன்கிட்ட போனா அது எல்லாத்தையும் நாங்க பேசுவோம். எங்களுக்குள்ள சில சங்கீத ரகசிய வார்த்தைகள்லாம் உண்டு. சில ரெண்டு மூணு சொற்களை நாங்க பகிர்ந்துக்குவோம் சில விஷயத்த, போன இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத, அப்படிலாம் உண்டு. எனவே ஒரு மிகச்சிறந்த நண்பராக, மிகச்சிறந்த தோழராக இருந்தார். அந்த வாழ்க்கையை அவர் அப்படியே எழுதினார். அதுதான் இங்க உள்ள சிக்கல். யதார்த்த இலக்கியம். நீங்க இன்னைக்கு அது புது வார்த்தை கொடுக்குறீங்க கச்சான்னு. எனக்கு நமக்கு இலக்கியம் அவ்வளவு தெரியாது, படிக்க தெரியும், அதை பத்தி ரசிக்க தெரியும், அவ்வளவுதான். நம்முடைய தோழர் வந்து மிக சிறப்பா பேசுறத கேட்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவங்க கல்யாணத்துக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அதெல்லாம் சொல்லணும்னா ஏகப்பட்ட இதாயிரும். அவ்வளவு நாங்கள் மனம் ஒன்றி பழகினோம். மார்க்சியம் எங்களை இணைத்தது. அந்த இணைப்பு கடைசி வரையிலும் ஆக இருந்தது என்பதுல எங்களுக்கு ஒரு இது. இன்றைக்கு நாங்கள் எல்லாம் ஒரு நாளா என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கும் மரணத்துக்குமான இடைவெளி குறைந்து விட்டதாக நான் மனசளவில் நினைக்கிறேன். அந்த இடைவெளியில கூட யாரும் ஆளே இல்லை. ஒரு தனிமையில் தன்னந்தனிமையாக நடந்து கொண்டு உலாவிக் கொண்டிருப்பதை போல இருக்கிறது. மனம் திறந்து பேசுவதற்கு ஆட்கள் இல்லை, தோழர்கள் இல்லை, உடன்பிறப்பு இல்லை, வயசு நம்மால பிறக்கப்பட்டவர்களும் கூட அப்படி இல்லை, யாரும் பகிர்ந்து முடியல. இலக்கிய அமைப்புகளுடைய செயல்பாடுகளும் குறைஞ்சி போயிடுச்சு. முரண்கலரி எல்லாம் வருவோம், தொடர்ந்து வருவோம், ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. அப்புறம் அந்த தலையங்க செய்திகள், இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கும். இன்னைக்கு எல்லாம் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி ஜாதி ரீதியா இலக்கிய அமைப்புகள் எல்லாம் தனித்தனியா இருக்கிறாங்க. இப்ப நான்லாம் வந்து இப்ப என்ன சொல்றது, எங்களுக்கெல்லாம் இலக்கிய அமைப்பும் தனியா இல்லை. நான் ஒரு நகை தொழிலாளியின் மகன். ஆனா எங்க அப்பாவுடைய தொழில் அவ்வளவுதான். ஆனா இந்த வரையிலும் மார்க்சியமும் பெரியாரும் அம்பேத்கரும், இப்ப கூட ஆனந்த் லம்புடைய தலித்துகள் நேற்று இன்று நாளை அந்த புத்தகம் தான் படிச்சிட்டு இருக்கிறேன். மிகச்சிறந்த புத்தகம், ரொம்ப நேர்மையா ரொம்ப மனசு தொடர மாதிரி தகவல்கள் அதுல எழுதியிருக்கிறாரு. தொடர்ந்து வாசித்து கொண்டு நாம் செயல்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சென்னையில பாசி எதிர்ப்பு முறையில செயல்பட்டு இருக்கிறோம். எனவே அண்ணாதுரை போன்றவர்கள் நினைத்த அந்த அடித்தளத்து மக்களை கைதூக்கி விடுவதற்கான ஒரு பெரும் வாழ்வை நாம் இந்த தமிழகத்தில் இருக்கிற தலித் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நிச்சயமாக இலக்கிய தளத்தில் மட்டும் செயல்படாமல் அரசியல் களத்திலும் செயல்பட்டு பாசிச பாஜகவை வீழ்த்துவதுதான் அண்ணாதுரை போன்றவர்கள் கண்ட கனவுக்கு நாம் செய்கிற உதவி என்கிற அளவில் எனது கலந்துரையாடலை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.